ஒட்டுமொத்தமாக மாறிய கள நிலவரம். ராகுல் முகத்தில் கரியை பூசியது karnataka, மாறியது களம். தேர்தல் வந்தாலே ஒரு வார்த்தை சுத்திக்கிட்டே இருக்கும். ஓட் சோரி, வாக்குகள் திருடப்பட்டது, இயந்திரங்கள் சரியா இல்லையா, தேர்தல் நியாயமா நடக்கல, இப்படி பல குற்றச்சாட்டுகள். இந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சொல்றவர் raghulgandhi. ஆனா இப்போ அவருக்கே அதிர்ச்சி தரும் ஒரு உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. karnataka அரசே மக்களிடம் ஒரு கேள்வி கேட்டது. உங்களுக்கு உண்மையிலேயே EVM மீது நம்பிக்கை இருக்கா? தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? விவிபாட் சீட்டை பார்த்து உறுதி செய்றீங்களா? இந்த கேள்விகளுக்கு மாநிலம் முழுவதும் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பதில் கூறியுள்ளனர். அதிலிருந்து வந்த முடிவு என்ன தெரியுமா? 10 பேரில் 8 பேர் EVM சரியான முடிவை தருது என்றார்கள். 10 பேரில் 8 பேர் இந்திய தேர்தல்கள் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடக்குதுன்னு சொன்னாங்க. மக்கள் வாக்களிக்கும் போது வாக்கு உறுதி சீட்டை பார்த்து சரி பார்க்கிறார்கள் என்றும் அதை பற்றிய விழிப்புணர்வு மாநிலம் முழுவதும் பரவலாக உள்ளது என்றும் ஆய்வு சொல்கிறது. இதுல இன்னொரு விஷயம் ரொம்ப சுவாரஸ்யம். raghulgandhi பேசும் அதே மாநிலத்தில் தான் மல்லிகார்ஜுனா கார்கே சொந்த மாவட்டமான கலபுரகியில் தேர்தல் முறைகள் மீது அதிக நம்பிக்கை இருக்கிறது. அங்கு பெரும்பாலான மக்கள் தேர்தல் நியாயமாகத்தான் நடக்குது, இயந்திரங்களும் சரியாகத்தான் வேலை செய்துன்னு உறுதியா சொன்னாங்க. அதாவது தேர்தலை சந்தேகிக்கிற அரசியல் இருக்கலாம், ஆனா தேர்தலை நம்புற மக்கள் இங்கே இருக்கிறாங்க. மக்கள் சொல்வது ஒன்று, அரசியல் பேசுவது ஒன்று. karnataka அரசு வெளியிட்ட இந்த ஆய்வு ஒரே விஷயத்தை தெளிவாக சொல்லுது. இந்திய தேர்தல் அமைப்பு மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஓட் சோரி என்ற வார்த்தைக்கு மட்டும் இங்கே இடமில்லை.